அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்மளை குறை சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்களே, நம்மள மாதிரி அதிமுகவும் ஒரு குடும்பத்துக்கு கீழே வந்துருச்சுன்னா பகுத்தறிவை பத்தி பேச முடியாது பாருங்க. பகுத்தறிவு கொள்கை திராவிட கட்சியினுடைய நோக்கம்னா என்ன சார்? இடஒதுக்கீடு இருக்கணும். நான் கேட்கிறேன், திமுகவுல இடஒதுக்கீடு இருக்கா? ஒரு வருஷம் திகார் சிறைச்சாலையில இருந்தாங்களே அக்கா கனிமொழி அவர்கள், அவங்கள வந்து துணை முதலமைச்சரா அல்லது கட்சியினுடைய தலைவரா மாத்துவீங்களா? ஆகவே அவர்களை பொறுத்தளவில் பாத்தீங்களா, எங்களை மாதிரி மன்னராட்சியா அதிமுகவும் வரட்டும்பா, வராம எங்களையே குறை சொல்லிட்டே இருந்தா நாங்க எத்தனை தடவை எங்களுக்கு புளிச்சு போச்சு. ஆமா, எங்க தாத்தா முன்னாள் முதலமைச்சர், எங்க அப்பா இன்னாள் முதலமைச்சர், நான் வந்து இன்னைக்கு துணை முதலமைச்சர், என் மகன் அடுத்த வருங்கால முதலமைச்சர், என் பேர வருங்கால முதலமைச்சரின் முதலமைச்சர். என்ன அது? இதுதான் திராவிட மாடல். ஆகவே இவர்கள் எல்லாம் மாண்புமிகு எதிர்க்கட்சி தலைவரை விமர்சிப்பதற்கு தகுதியற்ற ஒரு கட்சி தான் திமுக.